ஸோ வந்து இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து about a simple thing, hearing disorders. So இப்போ ஹியரிங் டிசார்டர்ஸ்னா என்ன அப்படின்னா வந்து ஒருத்தவங்களுக்கு காது வந்து கம்மியாக கேட்குது அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எதனால அந்த காது கம்மியாக கேட்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நிறைய விஷயம் இருக்கு வந்து ஹியரிங்க்கு. ஒன்று காதுல இருக்க ஜவ்வு, இல்லை காதுக்குள்ள இருக்கிற குட்டி குட்டி எலும்புங்க, அதே போல வந்து உள்ள இருக்கிற நரம்புங்க. ஸோ இதனால நம்மளுக்கு எதனால வேணாலும் ஹியரிங் லாஸ் வரலாம். ஸோ இதுல இருக்கிறதுலே சிம்பிளான விஷயம் நம்ம, ஆனா நம்ம நிறைய இது பண்ணிடுறோம் அப்படின்னா, சில பேருக்கு வந்து திடீர்னு ஒரு ஃபீவரோ இதுவோ வரும்போது வந்து காது வந்து டக்குன்னு அடைச்ச மாதிரி ஆயிடும். ஸோ காது வந்து கேட்கல அப்படிங்கிறத கூட அவங்க ரியலைஸ் பண்ண மாட்டாங்க. என்ன நினைச்சுப்பாங்கன்னா, ஒரு உடம்பு சரியாயிடும், அப்ப இதுவும் தானா சரியாயிடும் அப்படின்னு. But we have to remember they might be dealing with a condition called sudden sensory neural hearing loss. So இந்த சடன் சென்சரி நியூரல் ஹியரிங் லாஸ்ங்கிறது வந்து it can be sudden. அது வந்து சாதாரண இயர் பிளாக், அதாவது காது அடைப்பு மாதிரி கூட அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். ஸோ இந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து ஒரு 48 மணி நேரத்துக்குள்ள நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போது அவங்களுக்கு அந்த ஹியரிங் வந்து திரும்பி கம்ப்ளீட்டா வரதுக்கு எல்லா சான்ஸுமே இருக்கு. நம்ம டிலே பண்ண பண்ண அந்த ஹியரிங் திரும்பி வரதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிட்டே போகுது. ஸோ சின்ன விஷயம் நினைச்சுக்க வேண்டாம். காது அடைக்குது, காது கேட்கலன்னு நினைச்சீங்கன்னா உடனே டாக்டரை வந்து பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. Thank you.